பார்க்குறியா? இது நைஸாக இருக்கும். எவ்வளோ நைஸு இது?
அது சுஜித் ரைஸ் தோசை ரெடி ஆயிட்டு.
இங்கே நைஸ் தோசை மிச்சமான நைஸ்.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு? எனக்கு கோல்டு தான் அதிகமாக இருக்குது சதாசிவம் ப்ரோ. டேப்லெட் இருக்குது, டேப்லெட் போடுறேன்.
எனக்கு பிடிச்சது
பேசவே முடியல ரொம்ப. காலையிலேருந்து லைவே போடலையா, அதான் லைவ் போட்டேன்.
அவ்வளோதான். ஆனால் எனக்கு பிடிச்சது
ஓகே, இது போடுமா, இது போடுமா.
இது.
பொடி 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 நல்லா தான் ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
போதும், அவ்வளோதான். எப்படி இல்லைங்க, நல்லா இருக்கீங்களா சதாசிவம் சகோதரர்? முகமது தம்பி இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்க.
ஆ ஊசி போடுற மாதிரி இருக்குமா?
சுடுதண்ணி குடிச்சாதான் தம்பி சளியெல்லாம் கொஞ்சம் சரியாகும்.
எங்க
அக்கா ஒன்பது மணி ஆக போகுது அக்கா. ஆமாம் தம்பி சொல்லு. ஓகே ஓகேப்பா. இந்த தவம் ப்ரோ வந்தாரு, தவம் சகோதரன் காணும். அக்கா சொல்லுப்பா.
அம்மா அடுத்து என்ன தோசை?
நைஸ் தோசை. அப்பா இல்லைப்பா, யாருமே கமெண்ட் பண்ணல,
நான் திருப்பி போடுவையா? அம்மா
யாருமே மெசேஜ் பண்ணல.
கிரி, ராஜேஷ் யாராச்சும் இருக்கீங்களா? அட பாவமே, யாரையும் காணுமே, லைவே ஓட மாட்டேங்குது.
ஒரு தோசை.
தோசை தட்டா?
எனக்கு வேணாம்.
போட்ட தோசை எல்லாம் வேலைக்கு போங்க.
போடுமா, எனக்கு போடு.
எல்லாம் புரியலடா, புரியல ராஜேஷ்பா.
அம்மா.
என்னடி?
கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக கொடுத்தா.
மருதி உக்காந்து லைவ்ல வராதீங்கன்னு நானே சொல்கிறேன்.
நான் வரல, பேப்பர் மாதிரி விட்டு கொடு.
பேப்பர் வெளில விட முடியாது பாப்பா. பேப்பரை காப்பாடிட்டு.
என்னம்மா?
முகமது தம்பி சொல்லாமல் போயிடுச்சு, கிரியும் சொல்லாமல் போயிடுச்சு.